Hello everyone, Jai Hind. என்னோட பேர் சபரீஷ். நான் எம்ஏ இங்கிலீஷ் லிட்ரேச்சர் கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். From twenty twenty one to twenty twenty five என்னோட டார்கெட் எக்ஸாம்ஸ் வந்து டிஃபென்ஸ் ஓரியன்டாக தான் இருந்திருக்கு. அதுவும் ஆஃபீஸர் என்ட்ரிஸ் மட்டும்தான் நான் ட்ரை பண்ணியிருக்கேன். அண்ட் என்னோட செகண்டரியாக நான் வந்துட்டு எஸ்எஸ்சி அண்ட் ஆர்ஆர்பி எக்ஸாம்ஸ் நான் கொடுத்துருக்கேன். எஸ்எஸ்சியில் வரக்கூடிய C G L, C H S L, M T S, I B A C I O, I B M T S and ஆர்ஆர்பியில் வரக்கூடிய R P F S I and N T P C graduate level, under graduate level and N T P C கிராஜுவேட்டோட mains, இது எல்லாமே நான் வந்து அப்பியர் ஆயிருக்கேன். அண்ட் செவரல் எக்ஸாம்ஸ் நான் கிளியர் பண்ணி அடுத்தடுத்த ஸ்டேஜஸும் போயிருக்கேன். அட் ப்ரெசென்ட் நான் டிபார்ட்மெண்ட் ஆஃப் அட்டாமிக் எனர்ஜியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். இந்த C D S, AFCAT and C G CAT exams பார்த்தீங்கன்னா இது எல்லாமே செவரல் போர்ட்ஸால் கண்டக்ட் பண்ணப்படுது. C D S is conducted by U P S C and AFCAT இது இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் அவங்களாவே நடத்துகிற எக்ஸாம்ஸ். அண்ட் கோஸ்ட்கார்டோட சிஜிகேட் எக்ஸாமும் கோஸ்ட்கார்டு தான் நடத்துகிறாங்க. இந்த எக்ஸாம்ஸை நம்ம கிளியர் பண்ணதுக்கப்புறம் நமக்கு வந்து சர்வீசஸ் செலெக்ஷன் போர்டு அப்படின்னு சொல்லி ஒரு இன்டர்வியூ நடக்கும். அந்த இன்டர்வியூ ஃபைவ் டேஸ் நடக்கும். India's one of the prestigious interviews and also டஃபஸ்ட்டுன்னுமே சொல்லலாம். ஃபைவ் டேஸ் ப்ராசஸ் இது. அடுத்தடுத்து வரக்கூடிய டிஃபென்ஸ் சீரிஸ் வீடியோஸில் உங்களுக்கு நான் இதை கிளியர் கட்டாக டே பை டே உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிவிடுவேன். அண்ட் நான் இதுக்கு லெவன் டைம்ஸ் அப்பியர் ஆயிருக்கேன். அதில் எயிட் டைம்ஸ் ஃபைனல் ரவுண்ட் வரைக்கும் நான் போயிருக்கேன். So from now welcome to the Chandru Maths defence series. இதில் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் என்ட்ரிஸை தெரிஞ்சுக்கிட்டு அவங்கவுங்க ஏஜுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எக்ஸாம்ஸ் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது NDA அப்படின்ற ஒரு எக்ஸாம். அந்த NDA எக்ஸாம் எதுக்கு அப்படின்னா first National Defence Academy exam. அந்த எக்ஸாம் எதுக்கு அப்படின்னா நம்ம army, air force and navy எதில் வேணால் ஜாயின் பண்ணிக்கலாம். நாம் டென்த், லெவன்த், டுவெல்த்தில் இருக்கும்போது ப்ரிப்பேர் பண்ணி அந்த லெவன்த் டுவெல்த் டைமில் இந்த எக்ஸாம்ஸ்க்கு நம்ம கொடுக்க ஆரம்பித்தோம் அப்படின்னா எக்ஸாம் கிளியர் பண்ணிவிடுவோம். அதுக்கான ஏஜ் பார்த்தீங்கன்னா sixteen point five to nineteen point five years. அதுக்கப்புறம் நான் கிராஜுவேட்டாக இருக்கேன், எனக்கு எக்ஸாம்ஸ் வேணும் அப்படின்னா கம்பைன்ட் டிஃபென்ஸ் சர்வீசஸ் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸாம் இருக்குது. அந்த எக்ஸாம்லேயுமே நம்ம இந்தியன் நேவிக்கும் போகலாம், ஆர்மிக்கும் போகலாம், ஏர்ஃபோர்ஸ்க்கும் போகலாம். அதில் பார்த்தீங்கன்னா ninety to nineteen to twenty three years இருந்துச்சுன்னா நம்ம இந்தியன் ஏர்ஃபோர்ஸில் பைலட்டாக உள்ளே போக முடியும். And nineteen to twenty four years for I M A. ஐஎம்ஏனா Indian Military Academy. Nineteen to twenty five இயர்ஸாக இருந்தால் நீங்கள் ஓடிஏக்கு எலிஜிபிள். என்ன வித்தியாசம்னா இந்த CDS எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் மூணு பேப்பர் எழுதணும். First paper English, second paper general knowledge, third paper வந்துட்டு மேக்ஸ். மேக்ஸோட சேர்த்து எழுதுனீங்கன்னா நீங்கள் ஐஎம்ஏக்கு அப்பியர் ஆகலாம், போய் இன்டர்வியூ கொடுக்கலாம். இல்லை நான் ஃபஸ்ட்டு ரெண்டு பேப்பர் மட்டும்தான் எழுதுவேன், ஜிகே அண்ட் இங்கிலீஷ், இது ரெண்டு மட்டும் தான் நீங்கள் எழுதியிருக்கீங்க, கிளியர் பண்ணியிருக்கீங்கன்னா நீங்கள் ஓடிஏவோட இன்டர்வியூக்கு நீங்கள் அப்பியர் ஆவீங்க. அவ்வளோதான் டிஃப்ரென்ஸ். அதுக்கப்புறம் Air Force common admission test, இது எதுக்குன்னா இந்தியன் ஏர்ஃபோர்ஸை ஜாயின் பண்ணுறதுக்கு. வேரியஸ் பிரான்ச்சஸ் இதில் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம இதில் பைலட்டாக போகலாம், அதாவது ஃப்ளையிங் என்ட்ரி. அது இல்லைன்னா கிரவுண்ட் டியூட்டி பிரான்ச்னு ஒரு பிரான்ச் இருக்குது. அதுக்கப்புறம் எஜுகேஷன் பிரான்ச் இருக்குது இதுலேயே. அதுக்கப்புறம் நான் டெக்னிக்கல் பிரான்ச்சஸ் நிறையா இருக்குது, லாஜிஸ்டிக்ஸ் இருக்குது, அக்கௌண்டிங் இருக்குது, இந்த மாதிரி பிரான்ச்சஸ் இருக்குது. ஸோ இந்த எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் டுவெண்ட்டி டு டுவெண்ட்டி ஃபோர் இயர்ஸாக இருந்தால், அதாவது நான் இதில் அந்த மேக்ஸிமம் ஏஜ் சொல்கிறேன்ல இந்த எக்ஸாம்ஸ்க்கு, அந்த மேக்ஸிமம் ஏஜ் எப்படின்னா நீங்கள் எக்ஸாம்ஸை கிளியர் பண்ணி இன்டர்வியூவை கிளியர் பண்ணி ட்ரைனிங் போகும்போது அந்த ஏஜ் இருக்கணும். ஸோ அது வரைக்கும் நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாம். இப்போ உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். டுவெண்ட்டி டு டுவெண்ட்டி சிக்ஸ் இயர்ஸாக இருந்தால் நீங்கள் வந்து ground duty and educational branch and other பிரான்ச்சஸ்க்கு நீங்கள் ட்ரை பண்ண முடியும். இந்தியன் கோஸ்ட் கார்டு கண்டக்ட் பண்ணக்கூடிய CGCAT எக்ஸாம் ஃபார் கிராஜுவேட்ஸ் தான். இதுவும் கோஸ்ட் கார்டு என்ட்ரி மட்டும்தான். இது மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட். ஏன் அப்படின்னா இதில் ரிசர்வேஷன் இருக்குது. ஆனால் டிபார்ட்மெண்ட் ஆஃப் டிஃபென்ஸ் கீழே தான் வருது, ஆனால் இதில் ரிசர்வேஷன் இருக்குது. வேறு எந்த ஒரு ஃபோர்ஸஸ்லையும் ரிசர்வேஷன் கிடையாது. அண்ட் கோஸ்ட் கார்டு பார்த்தீங்கன்னா இப்போ பயங்கரமாக எவால்வ் ஆகிட்டு வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு ஃபோர்ஸஸ். இதில் permanent commission available and AFCAT and CGCAT ரெண்டுலேயுமே உங்களுக்கு டெக்னிக்கல் அண்ட் நான் டெக்னிக்கல்னு ரெண்டு பிரிவாக பிரிச்சிருக்காங்க. ஸோ நீங்கள் இன்ஜினியரிங் கிராஜுவேட்டாக இருந்தால் ரெண்டு எக்ஸாம்லேயுமே நீங்கள் எக்ஸாம் எழுதும்போது டெக்னிக்கல்னு அப்ளை பண்ணி நீங்கள் டெக்னிக்கல் கட் ஆஃப் கிளியர் பண்ணுற மாதிரி வரும். இல்லை நான் டெக்னிக்கலுக்கும் அப்ளை பண்ணிக்கலாம், அதுலேயும் நீங்கள் நான் technical cut off clear பண்ணுற மாதிரி வரும். என்கிட்ட இன்ஜினியரிங் பேக்ரவுண்டில் நான் எனி டிகிரின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் நான் டெக்னிக்கலுக்கு அப்ளை பண்ணி அந்த கட் ஆஃபை கிராக் பண்ணி இன்டர்வியூ போகிற மாதிரி வரும். அவ்வளோதான் டிஃப்ரென்ஸ். இதில் யூஆருக்கு வந்து டுவெண்ட்டி ஃபைவ் வரைக்கும் நம்ம அப்பியர் ஆகலாம். ஓபிசியாக இருந்தால் நீங்கள் டிஃபென்ஸ் போகிறதுக்கு ஆஃபீஸர் ஆகிறதுக்கு கோஸ்ட் கார்டு ஒரு நல்ல ஆப்ஷன். Because in fact SC எஸ்டிக்கும் அதே தான், because age relaxation தராங்க. ஆனால் மற்ற ஃபோர்ஸஸில் உங்களால் இருபத்தி நாலு இருபத்தஞ்சு வயசுக்கு மேலே ட்ரை பண்ண முடியாது. ஸோ இதில் ஒரு ஆடட் அட்வான்டேஜை நீங்கள் இதை பார்க்கலாம். ஓகே, இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் என்கிட்ட எக்ஸாம் இல்லை, எக்ஸாம்லாம் நான் கிளியர் பண்ண முடியல, ஆனால் நான் எப்படியாவது உள்ளே போகலாம் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இன்ஜினியரிங் கிராஜுவேட்ஸ்க்கு இங்கே ஒரு அப்பர் ஹேண்ட் இருக்குன்னே சொல்லலாம். இதில் பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்சி டெக் என்ட்ரின்னு சொல்லுவாங்க. அது ஆர்மிக்கும் இருக்குது, நேவிக்கும் இருக்குது. இதோட மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி செவன் இயர்ஸ் அண்ட் நேவிக்கு nineteen to twenty five years. நீங்கள் இன்ஜினியரிங் கிராஜுவேட்டாக இருந்தால் போதும். அவங்க எப்போல்லாம் நோட்டிஃபிகேஷன்ஸை விடுறாங்களோ அப்போ நீங்கள் அப்ளை பண்ணால் மட்டும் போதும். டேரெக்டாக நீங்கள் எக்ஸாமை பைபாஸ் பண்ணிவிட்டு நீங்கள் போய் அப்பியர் ஆகலாம். டேரக்ட் இன்டர்வியூவில் போய் அப்பியர் ஆகலாம். செகண்ட் பார்த்தீங்கன்னா டிஜிசி என்ட்ரி. அதுவுமே அப்படி தான். ஆர்மியில் ஜாயின் பண்ணுறதுக்கு டிஜிசி என்ட்ரி, அது ஒரு பெர்மனன்ட் கமிஷன். ஆனால் எஸ்எஸ்சி ஷார்ட் சர்வீஸ் கமிஷன், அவ்வளோதான் டிஃப்ரென்ஸ். டிஜிசி என்ட்ரிலையும் நீங்கள் அப்ளை பண்ணி உங்களோட மார்க்ஸ் மூலமாக ஷார்ட் லிஸ்ட் ஆகி அதுக்கப்புறம் நீங்கள் எக்ஸாமை பைபாஸ் பண்ணி டேரெக்டாக இன்டர்வியூ போவீங்க. டெக்னிக்கல் என்ட்ரி ஸ்கீம் இது யாருக்குன்னா டென்த் டென்த் லெவன்த் டுவெல்த் அந்த ஏஜ் பசங்க இருக்காங்கல்ல, இது அவங்களுக்கானது. லெவன்த் டுவெல்த்தில் நல்லா படித்து நல்ல மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணி அப்ளை பண்ணி போகலாம். இல்லை ஜேஇ எழுதியிருக்கேன் அப்படின்ற பசங்க ஜேஇ மார்க்ஸை வச்சும் இதுக்கு அப்ளை பண்ணி போகலாம்.
நிறைய பேர் என்ஐடி ஐஐடி கிடைக்கலனாலும் இந்த எக்ஸாம்ஸ்க்கு அப்ளை பண்ணி போவாங்க. ஸோ நீங்கள் டி டிஎஸ் என்ட்ரி மூலமாக போகிறதுனால என்ன ஆகும்னா, நம்மளோட டிஃபென்ஸ், அதாவது மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்களே உங்களை படிக்க வச்சு இன்ஜினியரிங் படிக்க வைப்பாங்க. லைக் அந்த நம்ம படிக்கிற இன்ஜினியருக்கும் அங்கே இருக்கிறதுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்கும். இந்த கோர் மட்டும் ஸ்ட்ராங்காக இருக்கும். ப்ளஸ் சைமல்டேனியஸ்லி உங்களுக்கு டிஃபென்ஸ்க்குள்ள தேவையான எல்லாமே உங்களோட எல்லா குவாலிட்டிஸையும் டெவலப் பண்ணுவாங்க. இன்டர்வியூக்கு அப்புறம் மெரிட் லிஸ்ட் வரும். மெரிட் லிஸ்ட்க்கு அப்புறம் நீங்கள் போய் ஜாயின் பண்ணுவீங்க, இன்ஜினியரிங்கும் படிப்பீங்க. சைமல்டேனியஸாக நீங்கள் வந்து ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸும் பிளானிங்கும், அதாவது டிஃபென்ஸில் என்னென்ன தேவையோ எல்லாமே கற்றுப்பீங்க. ஒரு ஃபோர் இயர்ஸ்க்கு அப்புறம் அவங்க உங்களை ஆஃபீஸராக உள்ளே எடுத்துப்பாங்க. அதுக்கப்புறம் நான் வந்து லா படிச்சிருக்கேன், எனக்கு ஏதாவது என்ட்ரி கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா டெஃபினட்டாக ஜாக் என்ட்ரின்னு ஒரு என்ட்ரி இருக்குது. Judge advocate general. இதுக்கு எப்போல்லாம் நோட்டிஃபிகேஷன் வராங்களோ நீங்கள் அப்ளை பண்ணி எக்ஸாம்ஸை பைபாஸ் பண்ணி நீங்கள் இதில் அப்பியர் ஆக முடியும். Twenty one to twenty seven years இருக்கும்போது நீங்கள் இதுக்கு அப்பியர் ஆகிக்கலாம். சரி, இது இல்லாமல் உள்ளே போக முடியுமான்னு கேட்டால் காலேஜ் பசங்க இல்லை காலேஜ் போய் ஜாயின் பண்ண போகிற பசங்க என்சிசியில் இருந்தாலோ இல்லை நீங்கள் இப்போ தான் போய் ஜாயின் பண்ண போகிறீங்கன்னா என்சிசியில் சேர்ந்தாலோ நீங்களும் எக்ஸாம்ஸை பைபாஸ் பண்ணி டேரெக்டாக எஸ்எஸ்பி இன்டர்வியூ போய் உங்களோட குவாலிட்டிஸ் மூலமாக நீங்கள் ஆஃபீஸராக முடியும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா N C C army wing, N C C air force wing, N C C naval wing இதில் ஜாயின் பண்ணலாம். இதில் நான் பர்சனலாக ஃபீல் பண்ணது என்னென்னா, நீங்கள் என்சிசி ஏர்ஃபோர்ஸ் விங்கில் இருக்கும்போது உங்களுக்கு வந்து multiple entries in a year கிடைக்கும். ஏன்னா நீங்கள் என்சிசி ஏர்ஃபோர்ஸ் விங்கில் இருந்தீங்கன்னா நீங்கள் என்சிசி ஆர்மி விங்லேயும் டேரெக்டாக எக்ஸாம்ஸை பைபாஸ் பண்ணி, லைக் நான் என்ன சொல்ல வரேன்னா CDS இந்த எக்ஸாம்ஸ் எல்லாம் எழுதாமல் டேரெக்டாக நீங்கள் பைபாஸ் பண்ணி ஆர்மி என்ட்ரிக்கு போய் எஸ்எஸ்பி கொடுக்கலாம். அண்ட் ஏர்ஃபோர்ஸ் விங்லேயும் நீங்கள் போய் இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் நடத்தக்கூடிய ஏர்ஃபோர்ஸ் செலெக்ஷன் போர்ட்லேயும் நீங்கள் டேரெக்டாக போய் பைலட் என்ட்ரி மட்டும் நீங்கள் அப்பியர் ஆகலாம். இல்லை எனக்கு பைலட் வேணாம், எனக்கு அந்த ப்ராப்ளம் இருக்குது, எனக்கு விஷன் ப்ராப்ளம் இருக்குது, ஸ்பெக்ஸ் போட்டிருப்பேன், ஹைட்டு கம்மியாக இருப்பேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து இந்த என்ட்ரியில் ஏர்ஃபோர்ஸ் போக முடியாது, ஆனால் ஆர்மிக்கு ட்ரை பண்ண முடியும். அதே சமயம் நீங்கள் ஏர்ஃபோர் AFCAT எக்ஸாம் எழுதி வேறு பிரான்ச்சஸ்க்கு நீங்கள் போக முடியும். இது ஒரு ஆடட் அட்வான்டேஜ். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க நீங்கள் எங்கேயாவது ஜாயின் பண்ண நினைக்கிறீங்க, காலேஜ் ஜாயின் பண்ண போகிறீங்க, நீங்கள் வந்துட்டு என்சிசியில் ஜாயின் பண்ணணும்னு நினச்சா என் என்சிசி ஏர்ஃபோர்ஸ் விங்கை ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டியாக வச்சுக்கோங்க. மல்டிபிள் என்ட்ரிஸ்க்காக நான் சொல்கிறேன். அண்ட் எக்ஸாம்ஸை பைபாஸ் பண்ணி போகிறது தான் என்சிசி என்ட்ரியில் இருக்கக்கூடிய ஒரு பிக்கஸ்ட் அட்வான்டேஜ். நம்மக்கிட்ட குவாலிட்டிஸ் இருந்தால் போதும், இன்டர்வியூ பாஸ் ஆனதும் நம்ம ட்ரைனிங் அட்டன் பண்ணி ஆஃபீஸர் ஆகலாம். அண்ட் ஒரு ஒரு இண்டிவிஜுவலும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா எக்ஸாம்ஸை கிளியர் பண்ணதுக்கப்புறம் இன்டர்வியூ அட்டன் பண்ணுவாங்க. இல்லை ஸ்பெஷல் என்ட்ரிஸில் போகிறவங்க எக்ஸாம்ஸை பைபாஸ் பண்ணி இன்டர்வியூ அட்டன் பண்ணுவாங்க. இன்டர்வியூ முடிஞ்சதுக்கப்புறம் அந்தந்த பர்டிகுலர் மெடிக்கல் போர்ட்ஸில் நமக்கு தரோ மெடிக்கல் நடக்கும். அந்த மெடிக்கலுக்கு அப்புறம் நமக்கு ஒரு மெரிட் லிஸ்ட் வரும். அந்த மெரிட் லிஸ்ட்டில் நம்ம உள்ளே போயிட்டோம் அப்படின்னா, உள்ளே வந்துட்டோம், செலக்ட் ஆகிட்டோம் அப்படின்னா அடுத்து ட்ரைனிங் இருக்கும்.
இதில் பார்த்தீங்கன்னா முக்கியமான விஷயம் பே அண்ட் பர்க்ஸ் தான். Because நாட்டுக்காக நம்மளே அர்ப்பணிக்கும் போது நமக்கு எல்லாமே திரும்ப கிடைக்கும். அது மாதிரி இதில் அரௌண்ட் ஒன் லேக் சேலரி கிடைக்கும். பேசிக் பேவே fifty six thousand hundred and இது வந்து பே லெவல் டென்னில் வரும். இதில் மற்ற அம்யூனிட்டிஸ் பார்த்தீங்கன்னா military canteen, free medical, clubs, sports, free travel etcetera இது மாதிரி எல்லா விஷயங்களும் உங்களுக்கு வந்துடும். So do you have it in you? இது வந்துட்டு யாரெல்லாம் டிஃபென்ஸ்க்கு ட்ரை பண்ணுறாங்களோ அவங்க எல்லாமே டெய்லியுமே கேட்டுக்கூடிய ஒரு வாசகமாக தான் இன்னி வரைக்கும் இருக்குது. Because டிஃபென்ஸுன்றது சாதாரண ஒரு கவர்மெண்ட் ஜாப் கிடையாது. போய் ஃப்ரண்ட் லைனில் நின்று நாட்டுக்காக எல்லாமே செய்கிறோம். நம்ம டிஃபென்ஸுன்றப்போ வேரியஸ் ஆக்டிவிட்டீஸ் அதில் இருக்குது. பார்டர் மட்டும்தான் அப்படின்றது கிடையாது. எல்லா ஸ்டேட்ஸ்லேயும் ஒர்க் பண்ணுவோம், பார்டர்ஸில் ஒர்க் பண்ணுவோம், கம்யூனிகேஷனில் ஒர்க் பண்ணுவோம், ஓஎஃப்டி இந்த மாதிரி மேனுஃபேக்சரிங்கில் ஒர்க் பண்ணுவோம், அம்யூனிஷன்ஸ் தயாரிக்கிறதுல ஒர்க் பண்ணுவோம். இந்த மாதிரி செவரல் டிவிஷன்ஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். So do you have it in you? அந்த ஒரு ஃபயர் நமக்குள்ளே இருக்கா அப்படின்றத நம்ம நாமளே டெய்லியுமே கொஷின் பண்ணிப்போம். யாருன்னா defence aspirants. So ask yourself, do you have it in you? Jai Hind.